முக்கிய செய்தி, சிறந்த காவல் நிலையத்திற்கான முதலமைச்சரின் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. குடியரசு தினத்தை முன்னிட்டு சிறந்த காவல் நிலையத்திற்கான விருதினை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். மதுரை மாநகரத்திற்கு சிறந்த காவல் நிலையத்திற்கான முதல் பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பூர் மாநகரத்திற்கு இரண்டாம் பரிசும் அதேபோல மூன்றாம் பரிசு திருவள்ளூர் மாவட்டத்திற்கு வழங்கப்பட உள்ளது. காந்தியடிகள் காவலர் பதக்கங்கள் இருவருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளன. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குடியரசு தின விழாவையொட்டி விருதுகளும் பதக்கங்களும் அறிவிக்கப்பட்டு வருகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, இது குறித்த மேலும் விவரங்கள்.
தந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களையும் வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம்.
குடியரசு தின விழாவிற்கான நிகழ்ச்சி என்பது இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது.
மாண்புமிகு தமிழ்நாடு சட்டப்பேரவை தலைவர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
ஆளுநர், தமிழக ஆளுநர் தேசிய கொடியை ஏற்ற இருக்கக்கூடிய நிலையில் இதற்கான பதக்கம் பதக்கம் வழங்கக்கூடிய நிகழ்வு என்பது கொடியை ஏற்ற பிறகாக வழங்கப்பட இருக்கிறது.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற குடியரசு தின விழாவில் பங்கேற்கும் தரப்பிட்ட வருகை தந்திருக்கும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், சீர்திட்ட பெருமக்கள், அரசு உயர் அலுவலர்கள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
குறிப்பாக அண்ணா பதக்கம், வீர வீர சேவைக்காக அண்ணா பதக்கம் என்பது வெற்றிவேல் என்பவருக்கு வழங்கப்பட இருக்கிறது. முன்னணி தீ அணைப்பாளர் கோவை மாவட்டம் அவருக்கான அந்த பதக்கம் என்பது வழங்கப்பட இருக்கிறது. அதே போல கோட்டை அமீர் நல்லிணக்கத்திற்கான பதக்கம் என்பது அமீர் அமித்ஷா ராமநாதபுரத்தின் மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கு வழங்கப்பட இருக்கிறது. அதிக உற்பத்தி திறன் பெறும் விவசாயிகளுக்கான வேளாண்மை துறையின் சிறப்பு விருது Narayana Naidu நெல் உற்பத்தி திறனுக்கான விருது Murugavel என்பவருக்கு வழங்கப்பட இருக்கிறது.
Different languages, yet one resounding voice. A tapestry of cultures uniting India is a tribute to our democratic radiant and proud this Republic Day.
அதே போல காந்தியடிகள் காவலர் பதக்கங்களுக்கான காவல் ஆய்வாளர் விருது என்பது மூவருக்கு வழங்கப்பட இருக்கிறது. சிறந்த காவல் நிலையத்திற்கான முதலமைச்சரின் விருது என்பது முதல் பரிசு மதுரை மாவட்டத்திற்கும், அதே போல இரண்டாம் பரிசு திருப்பூர் மாவட்டத்திற்கும், மூன்றாம் பரிசு Tiruvallur மாவட்டத்திற்கும் வழங்கப்பட இருக்கிறது.
For India, the largest, most democratic country in the world, January twenty-sixth is a day to remember that celebrates unwavering patriotic fervor.
இந்த நிகழ்ச்சி என்பது இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கப்பட இருக்கக்கூடிய நிலையில் இந்த பதக்கம் வழங்கப்படக்கூடிய அறிவிப்பு என்பது தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது.
On January twenty-sixth, nineteen fifty, the majestic Constitution of India came into effect and the country transitioned into a republic like no other.
குடியரசு தின விழா என்பது சற்று நேரத்தில் Chennai Marina Kamarajar கடற்கரை சாலையில் நடைபெற இருக்கிறது.
This historic milestone marked the dawn of a new India, a nation that is both truly democratic and steadfastly Republican in spirit.
தேசிய கொடியை தமிழக ஆளுநர் R N Ravi ஏற்றி வைக்க இருக்கிறார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது வருகை தர இருக்கிறார். முன்னதாக தமிழக ஆளுநரும் சற்று நேரத்தில் வர இருக்கிறார்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி செலினா.